ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுக்க எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும், எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பலன்கள் அப்படிங்கிறது அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து தான் வந்து கணக்கீடு செய்வாங்க. அந்த வரிசையில் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இதனுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ இந்த டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இது மூணுமே வந்து இணைந்து தான் வந்து இருந்திருக்காங்க. அதாவது எல்லா கிரகங்களும் இணைந்து சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4வது வீட்டில் வந்து இருக்கிறாங்க. அதே போல் குரு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி, அதாவது 11வது வீடான லாபத்திற்கு திரும்புகிறாரு. இதனால் உங்களுக்கு நிதிநிலை கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு 8வது வீட்டில் தான் இருப்பார். ஸோ இந்த கிரக அமைப்புகளின்படி பார்க்கையில் இந்த டிசம்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலுமே ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தையும் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அதாவது உங்களுடைய தன்னம்பிக்கையாக இருக்கட்டும், உற்சாகமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் நிச்சயமாக இருக்கும். ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பருடைய பிற்பாதி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். முன்னாடி வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலுமே நீங்கள் கவலைப்படாதீங்க, இப்போ வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பணி அழுத்தம் இருந்தாலுமே கூட வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு விரைவான முன்னேற்றமும் வந்து கிடைக்கும். அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நிதிநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கே வந்து மாறிட்டார். ஸோ டிசம்பர் 4ல இருந்தே பார்த்தீங்கன்னா 11வது வீட்டுக்கு வந்து மாறியிருக்காரு. 11வது வீட்டுக்கு இந்த கிரகம் மாறி இருந்ததுனால வருமானம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். நிதிநிலை பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நிதி சவால்களும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ பணத்துக்கு தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் ஏற்படவே ஏற்படாது. 8வது வீட்டில் சனி இருக்கிறதுனால ஒரு சில நேரத்தில் எதிர்பாராத செலவுகளும் வரும். அதையும் நீங்கள் சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். நிதி விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. என்ன வகையில் நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்றத யோசித்து முடிவெடுக்கிறது தான் ரொம்பவே நல்லது. தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய நேரமாக சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் இருக்கும். ஏன் உழைக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாமே இந்த டிசம்பர் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். வேலையில் முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத வேலையில் மாற்றங்கள்லாம் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மாற்றத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவங்களாம் வேலைக்கு முயற்சி பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல டைமிங் ஆரம்பிக்குது அப்படிங்கும்பொழுது தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால பல பிரச்சனைகள் வந்து வர இருக்குது. அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தருமே சிம்மராசிக்காரங்க உங்களுக்கான வேலையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்கள் கையில் வருமானம் வர மாதிரி ஏதாவது ஒரு வேலையை வச்சுக்கோங்க. கஷ்டமாகவே இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா அதுதான் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து துணையாக இருக்கிற மாதிரி. யார் உதவி இல்லைனாலுமே கூட நம்ம ஒரு ரூபாய்க்காக கூட மற்றவங்கள்ட்ட கை நீட்டி இருக்கக்கூடாது, யாரும் எதிர்பார்க்கக்கூடாது. அந்த ஒரு சூழ்நிலையை வளர்த்துக்காதீங்க. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. உங்களுடைய கடினமான உழைப்புக்கும் திறமைகளுக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய முழு ஆதரவு வந்து இருக்கும். ஸோ வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காதீங்க. பெருசாக ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்துட்டு நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்குறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை வந்து செய்யுங்க. அதில் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாமல் வந்து எதுலேயும் ரிஸ்க் எடுக்காதீங்க. கல்வி மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாருமே 4வது வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ 4ல் இந்த கிரகங்கள் இருந்தாலுமே 8ல் பாருங்கள் சனி பகவான் இருக்கிறாரு. அதனால் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படுத்துவார். உடல்நலத்தை நீங்கள் புறக்கணிக்கிறதுனால நோய்கள் வந்து வளர்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சின்ன உபாதைகளாக இருந்தாலுமே கூட கண்டிப்பாக அதை வந்து புறக்கணிக்காதீங்க. உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் அதற்கான சிகிச்சை எடுத்துக்கோங்க. சரியான உடற்பயிற்சி, உணவு இதிலெல்லாம் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நம்ம நல்லா வாழ்ந்தால் தானே நம்மளால் எல்லா பிரச்சனைகளையும் வந்து பார்க்க முடியும், சரி பண்ண முடியும். நம்மளுடைய ஆரோக்கியத்திலே நல்ல ஒரு பலன் இல்லை அப்படிங்கும் பொழுது அதை தாண்டி நம்ம வேறு எதுவும் செய்ய முடியாது. ஸோ ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கல்வியில் வெற்றி கிடைக்கும். அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உயர்கல்விக்காக நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா அதற்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ சிம்மராசிக்காரங்க அடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கல்வியில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். குடும்ப உறவுகள் விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தாங்க செய்யும். ஸோ ஏற்றம் மட்டுமே உங்களுக்கு இருக்கும் அப்படின்லாம் இங்கே யாரும் பொய் சொல்லுறதுக்கு விரும்பலை. ஸோ ஏற்றம் இருக்குது அப்படின்னா இறக்கமும் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் ராகு மற்றும் சனி பகவான் 8வது வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது திருமணமானவங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கும். வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். கவனமாக வந்து பேசணும், விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா பிரச்சனைகள் உங்ககிட்ட தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் தான் வந்து அனுசரித்து போகணும். குடும்ப விஷயங்கள் தொடர்பாக வெளிநபர்களை அனுமதிக்காதீங்க. யார் என்ன சொல்கிறதுனாலையும் இங்கே ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அவங்க சொல்கிறதுனால இங்கே எதையும் மாற்றிடவும் முடியாது. அதனால் நீங்கள் உங்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. வெளிநபர்களை அனுமதிக்காதீங்க. உங்களை பற்றி அவங்க வந்து பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. ஸோ நீங்கள் நீங்களாக இருங்க, நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கவனம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றதையும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த டிசம்பருடைய எண்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த டிசம்பர் அப்படி என்ன உங்களுக்கு ஒரு பலன்களை கொடுத்துட போகுது அப்படின்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விரைவான முன்னேற்றத்தை கொடுக்கும். சீக்கிரமாக வந்து வளர்றது, ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் நடக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். ஸோ இவ்வளோ நாளாக கஷ்டப்படுறதுக்கு ஒரு சீக்கிரமான ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடினமான உழைப்பும் திறமையும் பாராட்டப்படும். அந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஸோ முழுமையான திறமைகளை வெளிப்படுத்துங்க. அதற்கான வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கும். ஸோ எந்த வாய்ப்பையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கே அப்படின்னு இன்னமும் பலரும் பார்த்தீங்கன்னா ஏங்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் எந்த வகையிலையும் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. உங்களுடைய முழுமையான திறமைகளை வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கும்போது அதை கெட்டமாக பிடிச்சிக்கோங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து மேலே வந்துடலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு வழி கிடைக்குது, உங்களுக்குன்னு ஒரு இடம் கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கோங்க. நிதி விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. வருமானம்லாம் நல்லாயிருக்கும். ஸோ தேவையான நேரத்துக்கு பணம் கிடைக்கும், நல்ல இன்கம் வர அளவுக்கு வேலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி வருமானத்துக்கெலாம் எந்த ஒரு குறைவும் இருக்காது. இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் இருக்கோ அதே அளவுக்கு செலவும் ஒரு பக்கம் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த செலவு, ஒரு 10 ரூபாய் நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து உடனே செலவு வந்து இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ வந்து நடக்க போகுது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா செலவை கட்டுப்படுத்துங்க. அனாவசிய செலவை தவிர்த்துட்டு அத்தியாவசிய செலவு மட்டும் பண்ணுங்கள். வாழ்க்கை துணையோட மறக்க முடியாத நேரத்தெல்லாம் செலவீடு செய்யலாம். அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக தான் இருக்கும். அப்பப்போ பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் கூட போகலாம். ஆனால் மன அழுத்தம், அதிகமான வேலைப்பளு இதெல்லாம் உங்களுக்கு அதிகமான சோர்வை வந்து கொடுக்கும். இந்த நிலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா போதுமான அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய உடல் எந்த அளவுக்கு உழைக்குதோ அந்த அளவுக்கு ஓய்வும் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒன்று. அதுக்கான ரெஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா தான் அது அடுத்த வேலையை வந்து செய்யும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் அப்படி இருக்குது. சிம்மராசிக்கு குருவின் லாபஸ்தானத்தில் வந்து பெயர்ச்சி இருக்கார். பொருளாதாரத்தில் நல்லா தான் இருக்கும். சமூக அந்தஸ்து கிடைக்கும், புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் கடின உழைப்பு அவசியம். ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு பிரச்சனைகள், முதுகு, இதய பகுதி இதெல்லாம் கவனமாக இருக்கணும். சின்ன மனக்கசப்புகள் கூட உங்களுக்கு ஏற்படலாம் உறவில். ஸோ எதிரிகளை பார்த்து கவனமாக வச்சுக்கோங்க. ஒரு சில முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு நேரம். நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த டைமை நீங்கள் பயன்படுத்துங்க. கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா உடலுக்கு ஓய்வு கண்டிப்பாக தேவை. ஏன்னா உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா அதிக வேலை செய்யறதுக்கு இப்போ தயாராக இருக்கும். வேலை போல் இருந்துகிட்டே இருக்கும். அதிகமான வேலையும் வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. கொஞ்சமாவது ரெஸ்ட்டு கொடுங்க. அப்போ தான் உங்களால் அடுத்த வேலையை செய்ய முடியும். அதே போல் தேவையில்லாத பிரச்சனைகளையும் வந்து தவிர்க்க பாருங்கள். பொறுமையாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் போய் உள்ளே நுழையாதீங்க. தேவையற்ற பிரச்சனைகளை எல்லாத்தையும் வந்து விலக்கிட்டு வாங்க, உதறி தள்ளிட்டு வாங்க. எல்லாத்தையும் இழுத்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிறதுனால தான் பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சமாளிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு அது தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னா வெளியே வந்துடுங்க பட்டுன்னு.
இந்த காலகட்டங்களில் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடினமான உழைப்புகளுக்கு வந்து பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக எடுத்த உடனே கிடைச்சிடாது. ஸோ பொறுமையாக இருக்கணும். அதே போல் தான் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அதையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது, உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடாது. உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்தணும். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு பரிகாரங்கள் வந்து செய்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ அப்படி என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்கள் இந்த காலகட்டங்களில் செய்யலாம் டிசம்பரை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, அனுமன் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். சனி பகவானும் பார்த்தீங்கன்னா 8ல் அமர்ந்து அஷ்டம சனியாக வந்து இருக்கிறாரு. ஸோ சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் சாந்தப்படுத்தணும் அப்படின்றதுக்காக சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை செய்யுங்க. சனி பகவானுக்கு பிடித்த தானியமான உளுந்தை வந்து நீங்கள் தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. தடைகள் சிரமங்கள் எல்லாம் குறையறதுக்கு அனுமனை வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கும். இதே போல் கோவில்களில் அன்னதானம் நடக்குது அப்படின்னா அதுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி எளிமையான வழிபாடுகளை செய்கிறதுனாலேயே உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக மாறும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த பதிவானது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்ம சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.